வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட், அதாவது 8வது வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்டையும் கூட வந்து பாத்தீங்கன்னா யார் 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 யாரை நாமினேட் பண்ணிருக்காங்கிற டீட்டெயிலையும் ஸோ சுருக்கமா வந்து சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பார்க்க போறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு நீங்க ஒரு லைக் பண்ணீங்கன்னா அது எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க நம்புறேன். முதல்ல இந்த வாரத்துக்கான நாமினேஷன் பத்தி பேசுறது கூட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்ல கிட்டத்தட்ட போன வாரமே சொல்லியாச்சு, டீம் எல்லாமே மாறிட்டாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் ரூல்ஸ் எல்லாம் மாற போகுது அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது ப்ரோமோல நாமினேஷன் வந்து வச்சதா இருக்கட்டும், மூன்றாவது ப்ரோமோல கிராசரி டாஸ்க் வச்சதா இருக்கட்டும், ரெண்டுமே பயங்கர கன்ஃபியூசிங், பயங்கர ட்விஸ்ட், பயங்கரமா ஒரு கியூரியாசிட்டி வந்து கிரியேட் பண்ற மாதிரியான ப்ரோமோஸ். ஸோ அந்த கிரியேட்டிவிட்டி டீமும் மாறிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இதுதான், சரிங்களா? ஸோ இப்போ யார் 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 யாரை நாமினேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். அப்புறம் யார் யார் நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்கிறத அடுத்து சொல்லிடுறேன். முதல்ல இந்த வெளியில போய் நாமினேஷன் பண்ணல, இந்த வாரத்துடைய கேப்டன் தீபக் அவர்கள் போய் நாமினேட் பண்ணியிருக்காரு. இரண்டு பேரும் நாமினேட் பண்ணியிருக்காரு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா. அவர் சொன்ன காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, இவ்வளவு நாள் பெண்கள் ஆண்கள்னு ரெண்டு டீம் இருந்துச்சு. ஸோ அதனால பெண்கள் கேட்டகரியில பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பேம்பர்டு மாதிரி காப்பாத்தி கொண்டு வந்தாங்க சாச்சனாவை. ஸோ இதுக்கு மேல எங்களால காப்பாத்தி கூட்டு போக முடியாது, இண்டிவிஜுவல் கேம்ல காப்பாத்தி யாரும் காப்பாத்திட்டு இருக்க முடியாதுங்கிற பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தாரு. சிவகுமாருக்கு வழக்கம் போலதான் அவர் வந்ததுல இருந்து சரியான கேம் விளையாடல, யார்கிட்டையும் ஒழுங்கான கேம் வந்து பிளே பண்றது இல்லை அப்படிங்கிற காரணம் வந்து சொல்லியிருந்தாரு. அடுத்து ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து சாச்சனா அதே இதுதான் சொல்லியிருந்தாப்புல. சில இடங்களை வந்து அவங்க பர்சனலா எடுத்துக்கிறாங்க, ரொம்ப பர்சனலா எடுத்து கேம் விளையாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காரணம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஜெஃப்ரி இரண்டு பேர் சொன்னதுல சாச்சனா ஒரு ஆள், ஆர்ஜே ஆனந்தி ஒரு ஆள். ஆர்ஜே ஆனந்தி வந்து ஒரு மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாங்களோ, ட்விஸ்ட் பண்ணி விடுறாங்களோ அப்படிங்கிற காரணத்தை வந்து சொல்லியிருந்தாரு. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா வந்து பாத்தீங்கன்னா சத்யா அண்ட் ஆனந்தி ரெண்டு பேரையும். தர்சிகா சத்யா வந்து சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னமா இப்பதானமா உள்ளுக்குள்ள ஏதோ நல்ல புள்ள மாதிரி பேசிட்டு இருந்தா இங்க வந்து நாமினேட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. சரி, அது கேம் பிளே, சரிங்களா? தர்சிகா வந்து பாத்தீங்கன்னா சத்யா அண்ட் ஆர்ஜே ஆனந்தி வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நான்காவதா அருண் பிரசாத் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி அண்ட் சாச்சனா, சரிங்களா? அருண் பிரசாத் வந்து மஞ்சரி அண்ட் சாச்சனா. ராணவ் வந்து பாத்தீங்கன்னா ரயான் அண்ட் மஞ்சரி வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா வரும்போதே நான் ஒரு எதிர்பார்த்தேன். என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, ஜாக்லின் வந்து கண்டிப்பா சத்யா தான் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஸோ அவங்க கை சத்யாவோட இதுல தான் போச்சு. சத்யா எடுத்துட்டு திருப்பி வச்சுட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் அன்சிதாவையும் சிவகுமாரையும் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அன்சிதா எடுத்தது வந்து எதனால அப்படின்னு தெரியல. ஸோ நிறைய பேர் அன்சிதா எடுத்து சாச்சனால இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா எடுத்து போட்டிருக்காங்க. காரணம் என்னவா இருக்குன்னா, அன்சிதாவுக்கு கேர்ள் சைட்ல பாய் சைட்ல கொஞ்சம் சப்போர்ட் அதிகமாயிட்டு ஸோ கண்டிப்பா நாமினேட் பண்ண மாட்டாங்க, நம்ம தான் குத்தி ஆகணும், அன்சிதாவை பாய் சைட்ல இருந்து யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்க அப்படியே உறுதி பண்ணி அன்சிதா நம்ம தான் குத்தி ஆகணும்னு முத்து இவங்க அது யாரு ஜாக்லினும் சாச்சனா எல்லாரும் ஒரு இது திட்டம் அவங்களுக்குள்ள ஒரு கேம்ல இருக்குல்ல, அதை வச்சு பாத்தீங்கன்னா அன்சிதா குத்திட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சொன்ன காரணம் எல்லாரோடையும் ஒரு மாதிரி ஜாலியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜாக்லின் அன்சிதாவையும் சிவகுமாரையும் வந்து குத்திருக்காங்க, நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏழாவது ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிவெஞ்ச் அப்படின்னே சொல்லலாம்.
ஜாக்லின் ரிவெஞ்சியா சத்யாவுக்கு போய் எடுத்தாங்க அப்படின்னா ஜாக்லினை டைரக்ட் நாமினேஷன் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா சத்யா, சரிங்களா? அழுதுட்டாங்க, நம்ம ஜாக்லின் வந்து அழுதுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ டைரக்ட் நாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா சத்யா பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி ரஞ்சித்தை டைரக்ட் நாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி பண்ணியிருந்தாங்க. உடனே நேரா போய் இவர் என்ன பண்ணுவாரு, அவருக்கு தெரிஞ்சு அதானே பண்ண முடியும். நேரா போய் ஆனந்தி பேர் எடுத்து ஆனந்தி ரொம்ப பொய் சொல்றாங்க, ஒரு மாதிரி இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்கன்னு சொல்லி ஆனந்தி வந்து நாமினேட் பண்ணி விட்டாரு. அதே மாதிரி கூட இன்னொரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா ரயான், ரஞ்சித் வந்து ஆனந்தி ரயானை நாமினேட் பண்ணியிருக்காரு. அடுத்து பவித்ரா ஜனனி வந்து பாத்தீங்கன்னா விஷாலையும் சத்யாவையும் வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார் அண்ட் மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க. சிவகுமார் இன்னும் கேமே ஸ்டார்ட் பண்ணல, அன்சிதா வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்கிறதா அன்சிதாவோட அதிகபட்ச கம்ப்ளைண்ட், சரிங்களா? ஸோ அதே மாதிரி பத்தாவது ரயான் வந்து பாத்தீங்கன்னா சிவா அண்ட் மஞ்சரி தான், அதே நேம் தான், சிவா அண்ட் மஞ்சரி தான் வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணியிருக்காரு. முத்து வந்து பாத்தீங்கன்னா என்னால பயங்கரமான ட்விஸ்ட் முத்து கொடுத்தது, அன்சிதா நாமினேட் பண்ணுது. எதனால இது கேம் ஸ்ட்ராட்டஜியா என்னங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ நாமினேட் பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதுவும் அன்சிதாவை. ஏன்னா கடந்த வாரம் ஃபுல்லாமே அன்சிதாவுக்கு நிறைய இடங்கள்ல சப்போர்ட் பண்ணி பேசியிருந்த முக்கியமான ஆட்கள்ல முத்து ஒரு ஆளு. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி டீப்பா இருந்தாங்க. பட் இந்த இடத்துல வந்து கேமுக்கான எந்த ஒரு முடிவுமே எடுக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நாமினேட் பண்ணது எப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்தளவுக்கு இது கேம் ஸ்ட்ராட்டஜியோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வேற யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, நம்மளும் சேர்த்து வச்சு பண்ணி விடுவோம் அப்படின்னு பண்ணி விடுறாரா என்னன்னு தெரியல. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா, முத்து வந்து அன்சிதாவையும் ரயானையும் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி அண்ட் அன்சிதா, மஞ்சரி அண்ட் அன்சிதா வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார் வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா அண்ட் மஞ்சரி தான் பண்ணியிருக்காங்க. சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி அண்ட் விஜே விஷால், சரிங்களா? சௌந்தர்யா பண்ணியிருக்கிறது. விஜே விஷால் வந்து பாத்தீங்கன்னா முத்து அண்ட் மஞ்சரி வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா சத்யா அண்ட் அன்சிதா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு யாரா நாமினேஷன்ல இவங்க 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 பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ நாமினேஷன்ல யார் யார் இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன்ல ரஞ்சித்தும் ஜாக்லினும் வந்திருக்காங்க, சரியா? ஸோ அது மாதிரி ரெகுலர் நாமினேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சிவா இருக்காப்ல, சிவகுமார் இருக்காப்ல, அதிக ஓட்டுகள்ல சிவகுமார். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா இருக்காங்க அதிக ஓட்டுகள்ல. நான்காவது வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி, ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா ரயான், ஆறாவதா சத்யா, ஏழாவதா விஜே விஷால் இருக்காங்க. ஸோ இந்த ஆட்கள் தான் இந்த வாரத்துடைய நாமினேஷன் லிஸ்ட்ல வந்து வந்திருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன, சரிங்களா? இந்த வாரத்துல இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல யாரு வெளியே போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. அதே மாதிரி இந்த கிரியேட்டிவ் டீம் ஒரு டாஸ்க் புதுசு புதுசா பண்றாங்க இல்லையா, ஸோ அதை பத்தின உங்களோட ஒப்பீனியன், இந்த எலிமினேஷன் இந்த நாமினேஷன் ஸ்டைல் நல்லா இருந்துச்சா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். மறக்காம வீடியோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.